மணிக்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை சுற்றி வரும் சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் டிராகன் விண்கலம் பாதுகாப்பாக இணைவது என்பது ஓர் பொறியியல் அற்புதம். பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் உயரத்தில் மணிக்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து கொண்டிருக்கும் சர்வதேச விண்வெளி நிலையத்தை நெருங்கிச் சென்று கவனமாக இணைந்தது டிராகன் விண்கலம். அவ்வாறு இணைந்தபின் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் டீம் புதியவர்களை ஆர்வத்துடன் வரவேற்றது. புதியவர்களுக்கு பயிற்சி அளித்துவிட்டு மார்ச் 20ஆம் தேதி சுனிதா வில்லியம்ஸும் மற்றவர்களும் டிராகன் விண்கலம் மூலமாக பூமிக்கு திரும்புவார்கள். பயணத்தின் ஒவ்வொரு கட்டமும் ரிஸ்க் நிறைந்ததுதான். இதனை துணிவுடன் எதிர்கொள்வதாலேயே இவர்கள் விண்வெளி வீரர்கள்.